படம் மட்டுமே எடுத்துக்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு பாடம் எடுக்கின்ற அளவுக்கு ஒரு நல்ல நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆசிரியர் வரல, மாணவர்கள் வரல. கிட்டத்தட்ட எட்டு மணி கடந்துச்சுன்னா ஆசிரியர் இருக்க மாட்டாங்க, மாணவர்கள் இருக்க மாட்டார்கள் தான். இருந்தாலும் நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் திராவிட கொள்கையின் இலக்கணமாக இருக்கக்கூடியவர் அவர். அவர் தன்னுடைய வாழ்த்துக்களையும் நம்முடைய விழா நாயகருக்கு அனுப்பியிருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். உள்ளபடிய மகிழ்ச்சி தான். பிற்போக்குவாதிகளுக்கெல்லாம் ஒரு எதிரியாக, பெண் உரிமைகள் என்று வரும்பொழுது ஒரு அரணாக, இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு நண்பனாக, குழந்தைகளுக்கு குழந்தையாக இருக்கக்கூடியவர். இன்றைக்கு இருக்கின்ற திராவிட இருப்பில் நமக்கான ஒரு கையிருப்பாக இருக்கக்கூடிய ஆசிரியர் ஐயா தலைமையில் இன்றைக்கு பல்வேறு அமைச்சர்கள் பாராட்டி இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரே உங்களை பாராட்டி இருக்கிறார். பல்வேறு துறையை சார்ந்திருக்கின்ற ஜாம்பான்கள்லாம் உங்களை பாராட்டி இருக்கிறார்கள். மிக விரைவில் இந்த நூலினுடைய பயனாளிகளாக ஆகப் போகின்ற எங்களுடைய மாணவ செல்வங்களும் உங்களை பாராட்டுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண் பிள்ளை என்று சொன்னால் தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம். அதுவே பெண் பிள்ளை என்று சொன்னால் புதுமை பெண் திட்டம். இப்படி ஆறு டு பன்னெண்டு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கான பல்வேறு திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கான இலக்கணத்தை பாடல்களாக தரக்கூடிய உங்களையும் இது ஒரு அரசாங்க திட்டம் போன்றே நானும் உணர்கின்றேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் பகிர்கின்றேன். கவிப்பேரரசர் வைரமுத்து ஐயா ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க, இலக்கியம் என்பது இதயத்திலிருந்து வரக்கூடியது, இலக்கணம் என்பது மூளையை போன்றது என்று. அது அதுல கை வைக்கிறதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கு அதை தொட்டு இன்றைக்கு மிக எளிதாக அனைவரும் புரிந்து கொள்கின்ற விதத்தில் இன்றைக்கு இதை செய்திருக்கின்றீர்கள். உண்மைதான். இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகள் என்று வரும் பொழுது, குழந்தைகள் என்று வரும்போது குழந்தைகளுக்கான தனியான ஒரு மொழி வகை உண்டு, அவர்களுக்கான ஒரு தனி இலக்கிய வகை உண்டு. அதுதான் குழந்தை ஆத்திச்சூடியிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இலக்கியமாக கருதப்படுகின்ற திரைப்படங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சார்ந்து அது சார்ந்திருக்கின்ற மாதிரியான ஒரு வகையான படங்களை இன்றைக்கு நாம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இது ஒரு நல்ல நிகழ்வாக, ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம சொல்ல, அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி அது வரலாறு சொல்லித் தருவதாக இருந்தாலும் சரி, அறிவியல் சொல்லித் தருவதாக இருந்தாலும் சரி, ஒரு கதை சொல்றதா இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு புரிகின்ற விதத்தில் அதை எழுதி அவங்க கையில கொடுத்துச்சுன்னா அது மற்றது அவங்க பார்த்துக்குவாங்க. அது அப்படிப்பட்ட இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு செயலைத்தான் நம்முடைய நூலின் ஆசிரியர் மிக அழகாக, குறிப்பாக அந்த எழுதிய விரலுக்கும் பாடிய குரல்களுக்கும் முதலில் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அழகாக இதை கொண்டு மக்கள்கிட்ட வந்து ரொம்ப எளிமையான முறையில் நாம் நம்மால் கொண்டு செல்ல முடியும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஆசிரியர்கள் வரவில்லை என்று சொன்னாலும் அவரும் குழந்தைகள் ஏன் குழந்தைகளுக்கு குழந்தைகளாக என்று சொல்கிறேன் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பெரியார் பிஞ்சு என்கின்ற குழந்தைகளுக்கான அந்த இதழை எழுதியவர் இன்றைக்கு இணைய இதழாக, இன்றைக்கு திராவிடம்னா வேற ஒண்ணும் இல்லை, அன்னன்னைக்கு தகுந்தாற்போல் அறிவியல் வளர்ச்சிக்கு தகுந்தாற்போல் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருப்பதுதான் திராவிடம். அதை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்ற பல பேர் இருக்கிறார்கள். இன்னைக்கு ஆசிரியர்களும் அதில் இருந்து கொண்டிருக்கின்றார். சரி, இந்த குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரியான புத்தகங்கள் இது என்ன புதிதா? கிட்டத்தட்ட நூத்தி எண்பது ஆண்டுகளுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான தமிழ் புத்தகம் வந்ததாக வரலாறு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட இதழ்கள் குழந்தைகளுக்கான வந்திருக்கின்றது. அதுக்கப்புறம் இதெல்லாம் எனக்கு எங்க இருக்குன்னு கூட தெரியல. ஆனா நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுடைய திறனை கொண்டு வர வேண்டும், தமிழில் அவர்கள் கவிதை எழுத வேண்டும், ஒரு கட்டுரை எழுத வேண்டும் என்பதற்காகத்தான் தேன் சிட்டு, புது ஊஞ்சல் போன்கின்ற நூல்களை இன்றைக்கு நாம் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய அன்பு சகோதரர் அண்ணன் சொற்கோ அவர்கள் மிக அழகாக இன்னைக்கு எழுதியிருக்காங்க. அதுவும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும்போது இந்த இனிக்கும் இலக்கணம் என்பது நம்ம கண்டிப்பாக உறுதியாக சொல்லுகிறேன், மாணவர்களிடம் இனிக்கும் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு அவருக்கான அந்த பாராட்டுகளை இன்றைக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இது தொடர்ந்து அவர் சொல்லுகின்ற அதே பாராட்டுல பாத்தீங்கன்னா செம்மொழி பூங்கா நம்முடைய முத்தமிழர் கலைஞரோட பேரை இன்னைக்கு நம்ம வந்து முழுதமாக பண்ணியிருக்கோம் நம்ம அது. ஆக இன்றைக்கு அவர் பேரை எல்லாம் கொண்டு வரோம்னு சொன்னா அதுக்கு தொல்காப்பிய பூங்காங்கிறத கொண்டு வந்ததே பாத்தீங்கன்னா முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான். தொல்காப்பியம் அவர் ஈஸியெல்லாம் நீங்க படிச்சிட முடியாது. ஆனா இன்றைக்கு அது ஒரு பூங்கா மாதிரி நாம் வழங்க வேண்டும் என்கின்ற ஆசை. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க அவர் பேரை நம்ம எந்த திட்டம் கொண்டு வந்தாலுமே இப்ப சில பேர் இருக்கிறாங்க அதை கரிச்சு கொட்டுறதுக்குன்னு. அவங்க வேலையே அதுதான். நான் கூட பார்க்கும்போது சில புரட்சி தமிழனே இன்னைக்கு பாராட்டிட்டாருப்பா, இந்த மாதிரி நாம என்னப்பா பாராட்டுன்னு சொல்லும் பொழுது, ஐயோ புரட்சி தமிழ்னு சொன்னா அவங்க யாரை எடுத்துக்கிறாங்கன்னு கூட தெரியலப்பா, அது சத்யராஜ் சார் நம்ம சொல்லியிருந்தோம்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கு. அது இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு நன்றி மறவாத இனம் என்று உண்டு என்று சொன்னால் அது நம்முடைய தமிழினம்தான் என்கின்ற அளவிற்கு அந்த நன்றியை கண்டிப்பாக நம்முடைய சொற்கோ அவர்களுக்கும் வருங்காலத்தில் தமிழினம் பறைசாற்றுகின்ற விதமாக இந்த நூல் அமைந்திருக்கின்றது. உள்ளபடியே அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். தொடர்ந்து நீங்கள் இது போன்ற பேரே யாரோட பேருன்னு தெரியும் உங்களுக்கு இருக்கிற பேரு, அதனால் தொடர்ந்து இது போன்ற பணிகளை நீங்கள் முழுமையாக உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு துணையாக இன்னைக்கு எப்படி அண்ணன் மாசு அண்ணன் இருக்கிறார்களோ நானும் ஒரு சகோதரனாக இருந்து இதை நம்முடைய பிள்ளைகளிடம் கொண்டு செல்கின்ற பணியில் நம்மை நாம் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம். பொதுவாக இது போன்ற இலக்கணம் இலக்கியம் சார்ந்து என்று வரும்பொழுது பெருசு பெருசா கும்பல்லாம் கூட்டிலாம் பண்ண மாட்டாங்க. அது வந்து ஒரு வைர மாதிரி தான். அரங்கு நிறைவில்லை என்று சொன்னாலும் கருத்துக்கள் நிறைந்திருக்கின்ற ஒரு அரங்கமாக இந்த அரங்கை நாம் பார்க்கின்ற அளவிற்கு இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உள்ளபடியே கிட்டத்தட்ட எங்களுடைய பிள்ளைகள் கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள் இருக்கிறாங்க எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்றவர்கள். அவர்களும் கொண்டு செல்கின்ற பணியில் கண்டிப்பாக ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக, ஏன்னா இது நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். பிள்ளைங்கள்ட்ட கொண்டு போங்க, பயப்படாதீங்க, படிங்க என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த நல்ல ஒரு புத்தகத்தை இன்னைக்கு எளிய முறையில் இன்னைக்கு நீங்க வழங்கியிருக்கின்றீர்கள்.
இலக்கணத்தை பாட வைத்திருப்ப அவர் யாரெல்லாம் பாடியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்தோம். ஏ ஆர் ரகுமான் அவளுடைய சகோதரி ரெஹனா ஒரு பாடலை பாடியிருந்தார். நான் இன்று காலையிலிருந்து அதை ஐந்தாறு முறை போட்டு கேட்டேன்.
ஏராளமானவர்கள் பாடியிருக்கிறார்கள். அதை அந்த பாடலை மட்டும் நான் ஒரு ஐந்து ஆறு முறை கேட்டுவிட்டு அவரிடத்திலே சொன்னேன். மிக அற்புதமான பாடல். பொதுவாக தமிழ்ல எத்தனை எழுத்து இருக்குன்னு இன்னைக்கு யாரை கேட்டாலும் அது சொல்றதுங்கிற சொல்றவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இரநூறு நூத்தி எண்பதுன்னு அப்படி இழுக்க ஆரம்பிப்பாங்க. அதை ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு பாட்டுல கவிஞர் சொல்லியிருக்கிறது. உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று, உயிர்மெய் எழுத்து இருநூத்தி பதினாறு, ஆக மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு பாட்டுல அதை சொல்லியிருப்பாரு. மிக ரொம்ப பொருத்தமான ஒண்ணு. இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க கம்பராமாயணத்தை எழுதுந்து சேக்கிழார்ன்றாங்க. அது அந்த மாதிரியான ஒரு பெரிய இலக்கியவாதிகள் இருக்கிற நாட்டில் தமிழ்ல எத்தனை எழுத்துங்கிறத மிக அற்புதமா இது இது ஒரு அந்த பாடல்ல கேட்கும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். அது அந்த மாதிரி அது இந்த புத்தகம் வந்து நிச்சயமா இந்த புத்தகத்தை நானும் நண்பர் சொற்கோ அவர்களுக்கு என்னுடைய உறுதி என்பது, நான் கலந்து கொள்ளுகிற பள்ளி விழாக்கள் எப்படியும் ஒரு வருஷத்துல ஒரு பத்து பதினஞ்சு பள்ளிக்கூடத்துக்காவது நான் விழாக்களில் கலந்து கொள்கிற அந்த வாய்ப்பு தொகுதியிலையும் சரி அல்லது வெளியிலையும் சரி, ஒரு ஒரு பள்ளிக்கு நான் போகும்போது ஒரு நூறு நூறு புத்தகத்தை நான் என் சார்பில் வாங்கி அந்த மாணவர்களுக்கு பரிசளிப்பேன். இப்ப மட்டும் நூறு வாங்காம ஒவ்வொரு தடவையும் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு நூறு நூறு புத்தகங்கள் ஒரு இந்த ஆண்டு முழுவதும், நடப்பாண்டில் கல்வி ஆண்டு முழுவதும் நான் பள்ளிக்கு எந்த பள்ளிக்கு செல்கிறேனோ அங்கே என்னுடைய நன்கொடையாக ஒரு நூறு புத்தகங்களை வாங்கி அந்த பள்ளிக்கு தருவேன் என்கின்ற உறுதியை, ஏன்னா இது ஸ்கூல் போய் சேரணும், பள்ளிக்கூடத்திற்கு இந்த புத்தகம் போய் சேரணும். அதை கடந்து இன்னைக்கு இங்க வந்திருக்கிறவங்க அத்தனை பேருமே ஒரு சிறப்புக்குரிய ஆளுமைகள். கா மாநகராட்சியின் வார்டு குழு தலைவர்களே கிருஷ்ணமூர்த்தி வந்திருக்காரு, துரைராஜ் வந்திருக்காரு, நம்ம பெருங்குடி ரவிச்சந்திரன், இவங்கெல்லாம் வார்டு குழு தலைவர்கள். அவங்க தலைமையிலேயே ஏராளமான பள்ளிகள் இருக்கு. இப்போ நம்ம இந்த புத்தகத்தை பெரும்பகுதியான புத்தகங்களை பள்ளிகளில் கொண்டு போய் சேர்ப்பது என்பது பெரிய அளவில் இது பள்ளி மாணவர்களுக்கு பயன் தரும் என்பதால் இது உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்குரிய ஒன்று. அதை கடந்து இப்போ நாம இந்த சோசியல் மீடியால குறிப்பா ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் இதில் எல்லாத்தையும் வேற எதையோ பா நம்ம போட்டு பதிவிடுறதை காட்டிலும் அவர் ஒரு முப்பத்தஞ்சு பாட்டு, எத்தனை பாட்டு கவிஞர், முப்பத்தஞ்சு பாட்டா, முப்பத்தஞ்சு பாட்டு பாட வச்சிருக்கிறார். எல்லாமே திரைத்துறையின் பிரபலங்களை வைத்து இந்த முப்பத்தி ஐந்து பாடங்களையும் பாடல்களையும் முடிந்த அளவுக்கு நம்ம சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் பண்ணணும், இதை வந்து பரவ செய்யணும். எங்க பார்த்தாலும் இந்த பாட்டு கேட்கிற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்திட வேண்டும். நான் கூட காலையில் அவர்கிட்ட சொன்னேன், அந்த ரிங்டோன் பதிலாக நான் இந்த ஒரு பாட்டை வச்சுக்கலாமா, அனுமதிக்கிறீங்களான்னு கேட்டேன். அவர் தாராளமாக வச்சுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது ஒரு பெரிய முயற்சி. ஏன்னா இலக்கணத்தை இப்போ இங்கே பேசின அத்தனை பேரும் சொன்னார். நம்முடைய குறிப்பா அருள் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற பேராசிரியர் அருள் சொன்னார், இலக்கணம்னா அதை விளக்கணுன்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற போது இலக்கணத்தை இனிமைப்படுத்தி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற இந்த முயற்சி என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அவர் கவிஞர் சொற்கோவை பொறுத்தவரை நான் இந்த இருபது ஆண்டுகளில் அவரை மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டேன். அது வருகை தந்திருக்கிற கழகத்தோழர்களுக்கு நல்லா நன்றாக தெரியும். அவரை நான் பயன்படுத்தி கொண்ட அளவுக்கு அவருடைய பெற்றோரை அவரை பயன்படுத்தியிருப்பார்களா என்பது சந்தேகம்தான். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய பிறந்த நாள் விழாவாக இருந்தாலும், நம்முடைய வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாள் விழாவாக இருந்தாலும், ஒரு அரை மணி நேரம் அவரோட உட்கார்ந்து பேசி எத்தனை நிகழ்ச்சி வடிவமைக்கிறது, இந்த நிகழ்ச்சிகள்லாம் யாரெல்லாம் பேசுறது, இந்த மாதிரி பட்டியல் தயாரிக்கும் போது அவரும் நானும் உட்காந்து பட்டியல் தயாரிப்போம். தயாரிச்சுட்டு அவர் கையில் அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டோம்னா ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு போயிட்டு எவ்வளோ பெரிய பேச்சாளராக இருந்தாலும் தேதியை வாங்கிடுவார். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நின்று ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சிகளில் எம் எஸ் விஸ்வநாதன் வந்து பாடியிருக்கிறார், பி சுசீலா வந்து பாடியிருக்கிறாங்க, எல் ஆர் ஈஸ்வரி வந்து பாடியிருக்கிறாங்க, எஸ் ஏ ராஜ்குமார் பாடியிருக்கிறார், சங்கர் கணேஷ் வந்து பாடியிருக்கிறார். அது மாதிரி பெரிய பாடகர்கள் எல்லாரும் பாடியிருக்கிறாங்க. நம்ம பெருமதிப்பிற்குரிய செந்தில் இருந்து எல்லாருமே இப்போ இருக்கிற சக பாடகர்கள் எல்லாருமே, மாலதி, சின்ன பொண்ணு, வேல்முருகன், இந்த மாதிரி எல்லாரையும் பாட வச்சிருக்கிறோம். இப்போ இந்த திரைத்துறையில் இருக்கிற பெரும்பகுதியான பாடகர்கள் பாடியிருக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு சொற்கோ மிக முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லை, ஏராளமான ஆளு ஆளுமைகள் இது வரைக்கும் திமுக மேடையில வந்து திமுக பேச்சாளர்கள் மட்டும் என்பதை கடந்து வெளியிலிருந்து மிகப்பெரிய அளவில் திரைத்துறையை சார்ந்தவர்கள், நீதித்துறை நீதித்துறையை சார்ந்தவர்கள், முன்னாள் துணைவேந்தர்கள்லாம் வந்து பேசினாங்கன்னா அது சொற்கோவுடைய பங்களிப்பு தான் அதில் மிக முக்கியம். இங்கே வந்து கே பாலச்சந்தர் பேசினார், பாக்யராஜ் முத முதல்ல வந்து பேசினார், இது மாதிரி ஏராளமான ஆளுமைகள். இப்போ இவரை யாரெல்லாம் வாழ்த்திருக்கிறாங்கன்னு இதுக்கு முன்னாடி அவர் எழுதின புத்தகத்துக்கு கவிஞர் சுரதா எழுதியிருக்கார். கவிஞர் சுரதாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், அவர் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பாராட்டவே மாட்டார். கவிஞர் சுரதா பாராட்டி ஒருத்தரையும் நம்ம பார்க்க முடியாது. கவிஞர் சுரதாவால் பாராட்டப்பட்ட ஒரு அற்புதமான கவிஞர்னா அது நம்முடைய சொற்கோ அவர்கள். கவிஞர் சுரதா போன்றவர்கள் ஏராளமான கவிஞர்கள் அவரை நம்முடைய கவிஞர் சொற்கோ அவர்களை பாடி பாடியிருக்கிறார்கள். எனக்கு டெய்லி காலையில இது மட்டும் இல்லை, நான் சுயநலம் மிக்கவன் என்பதற்கு இன்னொன்று என்னன்னா, கவிஞர் காலையில ஒரு ஒன்றரை மணி நேரம் என் கூட இருப்பார். அஞ்சு மணிக்கு வந்துருவாரு. ஒன்றரை மணி நேரம் நாங்கள் நடக்கிறப்ப எங்களுக்கு அந்த சோர்வு தெரியாம நடக்கிறதுக்கு கவிஞர் தான் மிக முக்கியமான காரணம். நகைச்சுவையா பேசுறது, நகைச்சுவை பாடிக்குன்னு வேற வருவார், அதாவது கூச்சப்படவே மாட்டார். இப்போ ரோட்ல யாராவது நிறைய பேர் காலையில நடக்கும்போது பத்து பேர் பக்கத்து அக்கம் பக்கத்துல நடப்பாங்கல்ல, இவருக்கு அந்த கூச்ச நாச்செல்லாம் இருக்காது. அவர் பாட்டுக்கு உச்ச ஸ்தாயில பாடுவார், நாகூர் அனிபா வாய்ஸ்ல பாடுவார்.
போறவங்க அத்தனை பேருமே இவரை திரும்பி பார்ப்பாங்க. அதை பத்தி கவலையே பட மாட்டார். நடிச்சு வேற காட்டுவார். ஏற்கனவே அவருக்கு நடிச்சு பழக்கப்பட்டது பழக்கப்பட்டவர். பெருமதிப்பிற்குரிய அஜித் போன்றவர்களுடன் நடித்திருக்கிறார். ஏராளமான திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இளையராஜா பாடலுக்கு அவருடைய இசைக்கு பாடல் எழுதியிருக்கிறார். சினிமாவில் மட்டுமே நிறைய அழகி படத்துல பாட்டு எழுதியிருக்காரு, நிறைய படத்துல பாடியிருக்கு எழுதியிருக்காரு. நடிச்சும் ஒரு நாலஞ்சு படத்துல நடிச்சும் இருக்கிறார். அது என்னன்னு தெரியல, இங்க வந்துட்டாரு. ஆனா அது என்னன்னா, இப்ப நாங்க காலையில அதெல்லாமே அந்த திரையில போய் எதை செய்ய முடியாதோ அது எங்க முன்னாடி செஞ்சு காட்டுவார். இப்ப அரவிந்த் ரமேஷ் வரும்போது சொன்னார், சார் வந்து எனக்கு இன்விடேஷன் கொடுத்தாரு, கொடுத்துட்டு ஒரு பாட்டு பாடியும் காட்டிட்டு போயிட்டாருன்னாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல கலகலப்பானவர். அவர் எங்க இருக்காரோ அந்த இடத்துல கலகலப்புக்கு வந்து குறைவே இருக்காது. அதனால்தான் இவ்வளவு பேர் ராத்திரி ஒன்பது மணிக்கும் அவரை பாராட்டுறதுக்கு அவரை வாழ்த்துறதுக்கு வந்து உட்காந்துருக்குறாங்க. பெருமதிப்பிற்குரிய கவிஞர் முத்துலிங்கம் அவர் உங்களுக்கு நல்லா தெரியும். ராஜீவ்காந்தி இந்த மாதிரிலாம் இவ்வளோ பெரிய ஆளுமைகளை ஒரு மேடையில பேர் போடாம வந்து இவ்வளவு நேரம் உட்காந்துருக்குறாங்கன்னா இது இவரை தவிர வேற யார் கூப்பிட்டு இருந்தாலும் அவங்க வந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மனிதர். அவருடைய இந்த அவருக்கு நாம செய்யற அந்த ஒரு ஒரு கை தமிழுக்கு அவர் செய்திருக்கிற இந்த பெரும் பணிக்கு அவருக்கு நாம் செய்கிற அந்த கைமாறு இதை கொண்டு போய் சேர்க்கணும். நானும் காலையில இருந்து என்ன பண்ணேன்னா நிறைய ஸ்டடி பண்ணேன். எம் எஸ் விஸ்வநாதன் பாட்டு பண்ணாரு, அதுக்கு இவர் என்ன வரி எழுதினாரு, ஒரு ரெண்டு வரி சொல்லலாம், அதை புல்லாங்குழல் அந்த பாட்டு சொல்லலாம் அப்படிலாம் நினைச்சிருந்தேன். எல்லாரும் ஈஸ்வரிக்கு ரெண்டு வரி சொல்லலாம், ஒரு எந்த பாட்டுக்கெல்லாம் எழுதினாலும் அதெல்லாம் சொல்லலாம்னு நினைச்சிருந்தேன். சொன்னா அப்புறம் நீங்க தாங்க மாட்டீங்க, கவிஞர் பேர்ல இருக்கிற அன்பு கொஞ்சம் குறைஞ்சிரும். ரொம்ப அதுக்கு ஒரு தனியா அது ஒரு புத்தகம் போட்டிருக்காரு, எந்தெந்த பாட்டு எழுதியிருக்கிறாருன்னு. அது ஒரு நல்ல மனிதரின், நல்ல சிந்தனையாளரின், நல்ல கவிஞரின், நல்ல ஒரு நண்பரின் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். எனக்கும் அன்பிற்கினிய நண்பர் anbil mahesh போன்றவர்களுக்கும் ஏராளமான மேடைகள் கிடைக்கும் என்றாலும் இந்த மேடை என்பது உண்மையிலேயே நாங்கள் மகிழ்ந்து வரவேற்கக்கூடிய மேடை என்று கூறி மனதார பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.